வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு அறுநூத்தி அறுபத்தி ஓராவது புகழாகும். விட்டிலாமலை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனத்த தத்த தானதன தனத்த தத்த தானதன தனத்த தத்த தானதன தனதான. குடித்தனத்தை மேலும் வள செய்யக்கனத்த பாடுபல குணத்தின் நிற்க பாடுபடும் உயர் வாழ்வு குறித்த மட்டிலே வளர விதித்த அற்ப வாயுளன குதித்து சுற்று மாடுமனை இவையோடு அடித்துதைத்த சேயர் மனை வியற்கிறக்கமாகி மனம் அனைத்து வெட்கமோடு ஜெகமிசைவாழின் அருட்பெருங்குமா வருண கிரி தமிழ் சொல் போல நினை அருட்புகழ்க்குள் பாடதினம் மறவேனே, அணிப்புகழ்க்குள் பாடதினம் மறவேனே. படித்த சுத்த பாலோடமுத்து சர்க்கரை கொடாவலுடன் வணக்கமுற்ற நேயர் முனம் மயிலேறி வரத்தையிட்ட தேவனென் திருப்புகழ் சொல் பாடி தொழும் பல சுரக்க நோடி ஒரு சிறை மீட்டோர் பல சுரக்க நோடி ஒரு சிறை மீட்டோர். நொடிக்கணத்தில் சூரர் குடியழித்து நற்றை வானையுடன் முதற் பிறைக்குள் காண வள்ளி மணமேவ, முதற் பிறைக்குள் காண வள்ளி மணமேவ. நொடிக்குள் நுட்பம் யாவும் அருள் படைக்க விட்டிலா மலையின் நுனி பொறுப்பி நீள அமர் பெருமாளே. நொடிக்குள் நுட்பம் யாவும் அருள் படைக்க விட்டிலா மலையின் நுனி பொறுப்பின் நீள் அமர் பெருமாளே. பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே.